ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் பெண்கள் பசுமையான மரம் போன்றவர்கள், ஆண்கள் அந்த மரத்தின் வேர்கள் போன்றவர்கள், பிள்ளைகள் விழுதுகள் போன்றவர்கள். இந்த மூன்று உறவுகளும் வலிமையாக இருந்தால் இந்த நிழலில் பல உறவுகள் வந்து இளைப்பாறும். அதேபோல் இது போன்ற உறவு எல்லோரும் வணங்கி செல்வார்கள். ஏனென்றால் இறைநிலை அருள்நிலை பரிபூரணமாக கிடைத்திருக்கும் என்று. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ மயில் வாகனனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.